Be right sunflower oil. Right on a taste, right on a life.
Edappadi Palaniswami AIADMK தலைமையை தனதாக்கியதற்கு பிறகு பொதுக்கூட்டங்களை நடத்துவது, வெற்றிவாள் ஏந்துவது, புரட்சி தமிழர் என்ற பட்டப்பெயரை பெற்றது என இருந்தாலும் ஆட்சி மாற்றத்துக்கு பிறகு களத்தில் கண்ட்ரோல் இல்லாமல் தான் இருக்கிறது அதிமுக. தொடர் தேர்தல் தோல்விகள், கட்சிக்குள் கோஷ்டி மோதல்கள், கூட்டணிக்கு போராட்டம் என eps கால் வைக்கும் இடமெல்லாம் கண்ணி வெடியாக இருக்கிறது. இந்த வரிசையில் அதிமுகவின் சில மாஜி அமைச்சர்கள் எடப்பாடிக்கு எதிராக போர்க்கொடியை தூக்கி வருவதாக கடந்த சில மாதங்களாக பரபரப்பாக பேசப்பட்டு வந்தது. இதில் முக்கியமானவர் sengottaiyan என்றும் கூறப்பட்டு வந்தது. இந்நிலையில் அன்னூரில் அத்திக்கடவு அவிநாசி திட்டக்குழு சார்பில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமிக்கு பாராட்டு விழா நடைபெற்றது. இந்த விழாவில் முன்னாள் அமைச்சரும் கோபிச்செட்டிப்பாளையம் சட்டமன்ற உறுப்பினருமான sengottaiyan மற்றும் அவரது ஆதரவாளர்கள் கலந்து கொள்ளாமல் புறக்கணித்தனர். அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தில் கோபிச்செட்டிப்பாளையம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட நம்மியூர், வேமாண்டாபாளையம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகள் அதிகளவில் பயன்பெற்று வரும் நிலையில் இந்த விழாவில் முன்னாள் அமைச்சர் sengottaiyan கலந்து கொள்ளாமல் போனது பேசுபொருளாக மாறியுள்ளது. இது மட்டுமல்லாது டெல்லியில் கட்டப்பட்டுள்ள அதிமுக அலுவலகத்தை சென்னை தலைமை அலுவலகத்திலிருந்து பிப்ரவரி 10ஆம் தேதி வீடியோ கான்பரன்ஸ் மூலம் eps திறந்து வைத்தார். இந்த நிகழ்ச்சியையும் அதிமுக முக்கிய நிர்வாகிகளில் ஒருவரான sengottaiyan புறக்கணித்துள்ளது கோஷ்டி பூசலா என கேள்வியை மேலும் வழுக்கச் செய்தது. இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் ஆரம்ப புள்ளியாக திமுக அமைச்சர் ரகுபதி அதிமுகவில் பிளவு உறுதி, ஆனால் அது வேலுமணியாலா செங்கோட்டையனாலா என்று மக்களவை தேர்தலுக்கு முன்பு ஒரு குண்டை தூக்கி போட்டுச் சென்றார். அப்போதிலிருந்து eps இவ்விரு அமைச்சர்களை கண்காணிப்பு ரேடாரிலேயே வைத்து வருவதாக கூறப்பட்டது. அது மட்டுமல்லாது எடப்பாடிக்கு நெருங்கிய உறவு முறையானவராக இருக்கும் ஈரோடு புறநகர் கிழக்கு மாவட்ட செயலாளரும் மாஜி அமைச்சருமான பவானி எம்எல்ஏ கருப்பணன் கடந்த சில மாதங்களாக கொங்கு மாவட்ட நிர்வாகிகள் பற்றிய உள்தகவல்களை ஸ்மெல் செய்து அதை அப்படியே எடப்பாடியிடம் ஒப்படைத்ததாக ராராக்கள் முணுமுணுத்தனர். குறிப்பாக மாஜி அமைச்சர் செங்கோட்டையனுக்கும் கருப்பணனுக்கும் எப்போதும் உரசல் போக்குதான் இருந்து வருவதாகவும் கூறப்பட்டது. இதனால் sengottaiyan பற்றிய தகவல்களை எடப்பாடியிடம் கருப்பணன் கூறி வருவதாகவும், இதனால் sengottaiyan மீது eps அதிருப்தியில் இருப்பதாகவும் எம்ஜிஆர் மாளிகை வட்டாரத்தில் பேசப்பட்டது.
இந்நிலையில் பிப்ரவரி 9ஆம் தேதி நடந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளாததுக்கான காரணம் முன்னாள் முதலமைச்சர்கள் எம்ஜிஆர், ஜெயலலிதா ஆகியோரின் புகைப்படங்கள் பேனரில் இல்லை எனவும், இதுகுறித்து குழுவிடம் எடுத்துரைத்தும் இது சரி செய்யப்படவில்லை, இதனால்தான் பங்கேற்கவில்லை என மாஜி அமைச்சர் sengottaiyan விளக்கமளித்துள்ளார்.
என்னை பொறுத்தவரையிலும் அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தில் ஏற்பாடு செய்திருக்கிற குழுவை சார்ந்தவர்கள் 3 நாட்களுக்கு முன்னாலே என்னை சந்தித்தார்கள். சந்திக்கிற போது அவரிடத்திலே நான் வைத்த வேண்டுகோள் என்ன என்று சொன்னால், எங்களை உருவாக்கிய புரட்சித் தலைவர் அம்மாவுடைய திருவுருவப் படங்கள் இல்லை. எங்களிடத்திலே கலந்திருந்தால் நான் அதை உங்கள் கவனத்திற்கு கொண்டு வந்திருப்பேன். நான் பல்வேறு இடங்களிலே அந்த தட்டிகள் வைக்கின்ற போதுதான், டிஜிட்டல் போர்டு வைக்கின்ற போதுதான் எனக்கு கவனத்திற்கு வந்தது. ஆகவே என்னை வளர்த்து ஆளாக்கிய தலைவருடைய திருவுருவப் படங்கள் இல்லை. அதே நேரத்தில் இந்த திட்டத்தை கொண்டு வருவதற்கு 2011 அம்மா அவர்கள் இதற்காக நிதிகளை வழங்கினார்கள். 3.72 3 கோடி 72 லட்சம். அப்போது நம்முடைய பொதுப்பணித்துறை அமைச்சராக இருக்கிற ராமலிங்கம் அவர்கள் அதை ஆய்வு செய்வதற்கு உத்தரவு வழங்கினார்கள். ஆகவே இந்த பணிகளை துவங்கிய நேரத்தில் இந்த துவங்குவதற்கு அவர்கள் அடித்தளமாக இருந்திருக்கிறார்கள். ஆகவே அவருடைய படங்களாம் இல்லை என்று நான் அவரிடத்திலே கவனத்திற்கு எடுத்து சென்றேன். நான் புறக்கணிக்கவில்லை, அங்கே செல்லவில்லையே தவிர இந்த கவனத்திற்கு அந்த அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தினுடைய அந்த கூட்டுக்குழுவிற்கு அன்றைய வருகை தருகிற போதே அது அவருடைய கவனத்திற்கு நான் சொல்லியிருக்கிறேன்.
தொடர்ந்து பேசிய அவர், அவிநாசி அத்திக்கடவு திட்ட நிகழ்ச்சியை புறக்கணித்திருக்கிறேன் என்பதை விட என் உணர்வுகளை வெளிப்படுத்தியிருக்கிறேன் என அழுத்தம் திருத்தமாக கூறிவிட்டு நகர்ந்தார். மாஜி அமைச்சரின் இந்த விளக்கத்தால் கழக முன்னோடிகளாக இருக்கும் எம்ஜிஆர், ஜெயலலிதாவின் புகைப்படங்களையே நிகழ்ச்சியில் பயன்படுத்தவில்லையா என எடப்பாடி மீது சில ரத்தத்தின் ரத்தங்கள் கொதிப்பில் உள்ளனர். இதனால் கட்சியின் எதிர்காலம் மட்டுமின்றி EPS அரசியல் எதிர்காலம் என்னவாகுமோ என எம்ஜிஆர் மாளிகையே திக் திக்கில் இருந்து வருவதாக அரசியல் வட்டாரத்தில் பேசப்பட்டு வருகிறது. இந்நிலையில் எடப்பாடிக்கு எதிராக போர்க்கொடி தூக்குவதை sengottaiyan தொடர்வாரா அல்லது இருவரும் சமரசம் பேசி கட்சி பணிகளை கவனிப்போம் என நகர்வார்களா என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம்.
Be right sunflower oil. Right on a taste, right on a life.